சுதந்திர தினத்திலிருந்து சுதேச பொருட்களை வாங்க மாணவர்களும் பொதுமக்களும் ஆர்வம் காட்ட வேண்டும். டைடானிக் கப்பலை தெரிந்த மாணவர்கள் சுதேசி கப்பலை தெரியவில்லை. திருப்பத்தூரில் வ உ சி வேடம் அணிந்த வாத்தியாரின் உருக்கமான பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சம்பப்பட்டியைச் சேர்ந்தவர் செல்லத்துரை. இவர் வேளங்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்திய தேசத்தின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இவர் வ உ சி சிதம்பரனார் வேடமணிந்து திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திற்கு வருகை புரிந்தார். அங்கு பேருந்தில் ஏறியவர் தன்னுடன் பயணித்த மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு சுதந்திர தினம் பற்றிய விழிப்புணர்வை வழங்கினார். தொடர்ந்து வேளங்குடி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சென்றவர் அங்கு மாணவர்களிடையே சுதந்திரம் கிடைக்க தலைவர்கள் பட்ட பாடுகளையும் வ உ சி சிதம்பரனார் பட்ட பாடுகளையும் விழிப்புணர்வாக வழங்கினார். டைடானிக் கப்பலை தெரிந்த மாணவர்கள் சுதேசி கப்பலை தெரியவில்லை என வேதனையோடு கூறியவர், நாம் அனைவரும் வ உ சி போல் இருக்க வேண்டும். நமது நாட்டில் தயாரிக்கும் பொருட்களையே வாங்குவதிலும் விற்பதிலும் ஆர்வம் காட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அமெரிக்க இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்த நிலையில் வ உ சி சிதம்பரனார் வேடமணிந்து ஆசிரியர் ஒருவர் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியது இப்பகுதியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
அணிவிக்கப்பட்டு அவருக்கு தொழுநோய் தொற்றுக்கொள்ளும் அளவிற்கு பாடுபட்டார். அப்படி பாடுபட்டுத்தான் இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதனுடைய விழிப்புணர்வை உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக இன்று அவருடைய வேடம் அணிந்து பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கின்றேன். வந்தே மாதரம். எல்லாம் சொல்லுங்க, வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
இதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு மீடியாவில் வருகின்ற நிறைய செய்திகளை மாணவர்கள் உடனே தெரிந்து கொள்கிறார்கள். இப்பொழுது பாருங்கள், நான் ஒரு செயல் செய்கிறேன், அது எந்த படத்தில் வந்திருக்கிறது, ஆங்கில திரைப்படம், உடனே சொல்லிவிடுவார்கள். பார்த்தீர்களா? ஆனால் கப்பலோட்டிய தமிழன் எங்கு பிறந்தான் என்று தெரியவில்லை, டைட்டானிக் கப்பல் உங்களுக்கு தெரிகிறது. இது எனக்கு வேதனையை தருகிறது. நம்முடைய நாட்டு பொருட்களை நாமே பயன்படுத்த வேண்டும் என்று எல்லோரும் ஒன்று கூடி செயல்பட்ட காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் நம்முடைய தமிழர்களுக்கென்று இந்தியர்களுக்கென்று எந்த ஒரு கப்பலும் இல்லை. அப்பொழுது கிழக்கிந்திய கம்பெனியும் வெள்ளைக்காரர்களும் தான் கப்பலை இயக்கிக் கொண்டிருந்தார்கள். முதல் முறையாக முயற்சி செய்து தூத்துக்குடியிலிருந்து கொழும்பிற்கு 2 கப்பல்களை நான் வாங்கி வந்து கொல்கத்தா சென்று போராடி நிறைய முதலீட்டாளர்களை சேர்த்து கப்பலை நான் கொழும்பிற்கு இயக்கினேன். அனைத்து மக்களுடைய ஆதரவு கிடைத்தது. நம்முடைய பொருட்களை நாமே வாங்க வேண்டும், நம்முடைய தயாரிப்புகள் பெரிதாக வேண்டும் என்று சொல்லி முயற்சி எடுத்தார்கள். ஆலைகளை நம் நாட்டிலேயே நடத்த வேண்டும் என்று போராட்டம் துவங்கினேன். இதன் விளைவாக நம் நாட்டில் ஆலைகள் வந்தது.
இதை கண்ட வெள்ளையர்கள் மிகவும் வெகுண்டார்கள். அவர்களுக்கு வருமானம் குறைந்தது. உடனே என்னுடைய கம்பெனியை தடை செய்ய முற்பட்டு என்னை கூப்பிட்டு வழக்கு போட்டு வழக்கு தொடுத்து என்னை சிறையில் தள்ள முற்பட்டார்கள். என்னை மிகவும் சிறையில் வாட்டினார்கள். நான் பொறுத்து கொண்டேன், சகித்துக் கொண்டேன், செக்கிழுத்தேன், கல்லுடைத்தேன், கூழ் குடித்தேன், மண் கலந்த கூழ் குடித்தேன். எதற்காக? என்னுடைய தேசம், என்னுடைய சந்ததி, என்னுடைய பிள்ளைகள், நானும் சுப்பிரமணிய சிவாவும் கண்ட கனவை நினைவாக்க வேண்டும். என் பிள்ளைகள், என் தேசம், என் நாடு மிகவும் சுதேசியாக வர வேண்டும், அவர்கள் கல்வியில் சிறக்க வேண்டும் என்பதற்காக நான் சகித்துக் கொண்டு இந்த சுதந்திரத்தை பெற்று வாங்கி பெற்றிருக்கிறோம்.
வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்!